ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இந்த புதன்கிழமை காலையில நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக, மன ரம்யமாயிருப்பீர்களாக. கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதித்து உங்களை வழி நடத்துவாராக. இன்று மாலை சபையிலே வேதாகம வகுப்பு நடைபெற இருக்கிறது. சரியாக ஆறே முக்கால் மணிக்கெல்லாம் வாருங்கள். கர்த்தருடைய வசனம் ஆழமாய் போதிக்கப்படுகிறது. வசனங்களின்படி வாழ்ந்தால் உங்கள் வாழ்க்கை செழிப்பாயிருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆகினால் நீங்கள் தக்க சமயத்தில் வந்து கலந்து கொள்ள உங்களை நான் அன்போடு அழைக்கிறேன். இன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்து தேசத்தை விட்டு புறப்பட்டு போகிற வழியிலே அவர்களை பின்தொடர்ந்து வரும்படி பார்வோனுடைய சேனை வந்தது. நடுக்கடலிலே அவர்கள் போகும்போது பார்வோனுடைய சேனை வந்தது. அவர்கள் சிவந்த சமுத்திரத்தின் அருகில் வந்த பொழுது முன்னாலே சிவந்த சமுத்திரம், ரெண்டு பக்கத்திலும் மலைகள், பின்னாலே எதிரிகள். ஆனால் கர்த்தர் மோசே பார்த்து சொன்னார், உன் கோலை நீட்டு. அப்பொழுது அவர்களுக்கு சிவந்த சமுத்திரத்திலே வழி கிடைத்தது. எதிரிகள் நினைத்தார்கள், இவர்கள் வழியிலே போகும்போது நமக்கும் அந்த வழி கிடைக்கும்னு சொல்லி. ஆனால் எதிரிகள் அனைவரும் அந்த நடுக்கடலிலே வெட்டாந்தரையிலே வந்தபோது மறுபடியுமாய் கர்த்தர் மோசே சொன்னார், கோலை நீட்டு என்று. சிவந்த சமுத்திரம் அவர்களை மூடிவிட்டது. ஆனால் இதற்கு இடைப்பட்ட நேரங்களிலே இவர்களை தொடர்ந்து வந்து கொண்டிருந்த எதிரிகளுக்கும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் நடுவில் அவர்கள் அவர்களை தொட்டு விடாதபடி தேவனாகிய கர்த்தர் அவர்களுக்கு முன்னே சென்றார். இரவும் பகலும் வழி நடக்க கூடும்படி. உங்களுடைய வாழ்க்கையில் இரவுகள் இருக்கிறது, பகல்கள் இருக்கிறது. இரவுகள் என்பது துன்ப நேரம், பகல் என்பது சந்தோஷ நேரம். இரவிலும் நடக்கணும், பகலிலும் நடக்கணும். இரவும் பகலும் வழி நடக்கக்கூடும்படிக்கு கர்த்தர் பகலில் அவர்களை வழி நடத்த மேகஸ்தம்பத்தை தந்தார். வெயில்னால் அவர்கள் வருந்திவிடக்கூடாது என்பதற்காக மேகஸ்தம்பம் தந்தார். இரவில் அவர்களுக்கு வெளிச்சம் காட்ட அக்னி ஸ்தம்பத்தை தந்தார். இது ரெண்டிலும் அவர்களுக்கு முன்னதாக சென்றார். அது ரொம்ப முக்கியமான ஒரு காரியம் சொல்ல விரும்புகிறேன். பகலிலே மேகஸ்தம்பமும் இரவிலே அக்னி ஸ்தம்பமும் ஜனங்களிடத்திலிருந்து விலகி போகவே இல்லை. கர்த்தர் உங்களை எகிப்து தேசத்தின் பாவ அடிமைத்தனத்திலிருந்து விடுவித்தவரானால் உங்களுக்கு முன்னே அவர் நடந்து செல்வார். எப்படி நடந்து செல்வார்? பகலிலே மேகஸ்தம்பத்திலே, வெயிலே நீங்கள் வாடி போகாதபடி மேகஸ்தம்பம், இரவிலே வெளிச்சம் இல்லாதபடி தடுமாறாதபடிக்கு அக்கினி ஸ்தம்பம். பகலிலே மேகஸ்தம்பமும் இரவிலே அக்கினி ஸ்தம்பமும் ஜனங்களிடத்திலிருந்து விலகி போகவில்லை. இந்த வார்த்தைகளினாலே நான் இந்த காலை வேளையிலே உங்களை தைரியப்படுத்துகிறேன். எந்த சூழ்நிலையிலும் எந்த சூழ்நிலையிலும் உங்களை வழி நடத்தும்படியாக உங்கள் தேவனாகிய கர்த்தர் அக்கினி ஸ்தம்பத்தில் மூலமாய் கூட இருக்கிறார், மேகஸ்தம்பத்தின் மூலமாய் கூட இருக்கிறார். அவர் உங்களை விட்டு விலகவும் மாட்டார், உங்களை கைவிடவும் மாட்டார்.
பரிசுத்த பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலே இந்த வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி சொல்கிறேன். இந்த வார்த்தைகளின்படியே உம்முடைய சமூகங்களை விட்டு விலகாதபடி பகலானாலும் இரவானாலும் எந்த சூழ்நிலையானாலும் நீர் எங்களோடு கூட இருக்கிறீங்கிற தைரியத்தோடு என்னுடைய பயணத்தை மேற்கொள்ள கர்த்தர் தொடர்ந்து உதவி செய்வீராக. உங்கள் நாமத்தை மேம்படுத்த இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். பகலிலே மேகஸ்தம்பம், இரவிலே அக்னி ஸ்தம்பம் உங்களை விட்டு விலகி போகாது. God bless you abundantly again and again and again and again. Amen.